ம்
ம்
கேளுங்க கேளுங்க
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
யாரா நீங்க? எஃப்எம் ரேடியோல இருந்து வரீங்களா?
ம் கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டுல இருந்து வந்திருக்கோம். ம்
ஏன் உங்க இடத்த யாராவது ஆக்கிரமிச்சிட்டாங்களா?
ஆக்கிரமிக்கலங்க, நாங்க படுத்திருந்த இடத்த விட்டு எங்களை தூக்கி வெளியில போட்டாங்க.
உடம்பு ஃபுல்லாக தேடினாங்க, ஒன்றும் கிடைக்கலன்னு விட்டு போயிட்டாங்க.
ஆ, உங்க டிபார்ட்மெண்ட் மாதிரி.
என்னடா கிண்டல் பண்றியா?
நாங்க எங்க கிண்டல் பண்ண போறோம்?
ஆ
எங்களை கேட்காம எங்க பாடியை தூக்கி வெளியில போட்டாங்க.
ஆ, பக்கத்தில் இன்னொரு பூனை கிடந்துச்சு, உடனே பயந்து போய் இங்கே வந்துட்டோம்.
ஆஹா, இப்போ என்ன பண்ணணும்?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? நாங்க சமாதியில இருந்தா தான் நிம்மதியா இருப்போம்.
ம்
ம் இந்த டிராஃபிக் ஜாம் பொல்யூஷன்லாம் தாங்க முடியல சார். ஆ
அந்த டிராஃபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டு தான் நாங்க செத்து போயிட்டோம்.
ஆ
அதான் எங்களை எங்க இருந்து எடுத்தாங்களோ அதே இடத்துல படுக்க வச்சிருங்க.
ம் எவ்வளோ அடிச்சிங்க?
நாங்கள் பர்ஸ் அடிக்கிறவங்கள சார், சத்தியமாக நாங்கள் சொல்கிறத நம்புங்க சார்.
ஆ ஆ
டேய், நான் அதை கேட்கலடா, எவ்வளவு சரக்கு அடிச்சிங்கன்னு கேட்டேன்.
நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி குடிகாரங்க இல்லை சார்.
ஆ
அதான் சமாதியிலேருந்து வெளியில வந்து இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னா நீங்க?
Dare devils.
டேய், அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதான் சார் பேய்ங்க.
டேய், என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது?
இப்போ கொஞ்சம் குள்ளமா தெரியுறீங்க.
எஸ்பில இருந்து ஹோம் மினிஸ்டர் வரைக்கும் என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்க.
எங்களுக்கும் அப்படித்தான் தெரியுது.
ம்.
ம் ம்
ஆ
சார், உங்க கெஸ்டா?
இல்லை கோஸ்ட்டு.
ஆ
டீ சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆ
ஆ சொல்லுங்க மேடம், சொல்லுங்க, டீ சொல்லுங்க.
என்ன இது?
ஆ
கையை எடுங்க.
பொண்ணை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான்.
டேய், எர்றா எர்றா கையறா.
ஏன் சார் இது உங்காலா?
டீ சொல்லட்டுமா வேண்டாமா சார்?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். யோ, இவங்களை வெளியே அனுப்பியா?
ஆ ஆ இல்லை
போக மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அடிச்சு விரட்டுங்க. போங்க
ஏ என்ன விடுங்க,
சார் சார் சார்
போங்கடா போங்க,
நான் வரமாட்டேன். விடு. ஏய்
எங்களை விடுங்க.
அண்ணா,
நைட்டு வா, உன்னை நாங்கள் பார்த்துக்கிறேன்.
பார்க்கலாம்டா.
நீ செத்து போனதுக்கு அப்புறம் இதே ஊர்ல வந்து பிறந்து கஷ்டப்படுவ. விடுங்கய்யா விடுங்க.
ஏய் விட்றா, விட்றா. நீ நாசமா போயிருவடா.
ஏற்கனவே நாசமா போனவன் தானே இவன்.
ஏய் உன் பணத்தை காக்கா திங்குண்டா.
ஏதாவது ஒரு கைதி கையாலே நீ செத்துருவ பாரு.
ஏய், இவனை கூட்டிட்டு போங்கடா.
நீ செத்தேனா சுடுகாட்டில் இடம் கிடைக்காம ரோட்லயே கிடப்படா.
ஓகே சார். வாயா. வா.
எங்க பாவம் உன்னை சும்மா விடாதுடா.
வெளில போங்க, போங்க, வெளியில போங்க.
ஏட்டக்கா அடிக்காத, உன்னைய நைட்டு நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, இந்த கொலுசு கால்ல பிடிக்கவே மாட்டேங்குதே.
நான் வேணா ஒரு பிடி பிடிக்கட்டுமா?
எஸ்ஐ சார், அது என் பொண்ணு சார், கனக மகாலட்சுமி.
என்னங்க
ஓ, செமத்தியா இருக்கா. வண்டர்ஃபுல்.
இது என் பொண்டாட்டி சார்.
உன் பெரிய பொண்ணுன்னு நினைச்சேன்.
யாருங்க இவரு?
அந்த சீட்டை கொடுத்துட்டு உள்ள போ. உங்களுக்கு யார் வேணும்?
பிச்சுமணி இருக்காரா?
மேல இருக்காரு, போங்க.
யோ, இங்கே இருங்க. பிச்சுமணி, அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
வா வா உட்காரு, வேலை ஆகிற வரைக்கும்.
சரி, நம்ம வேலை எவ்வளவு தூரம் வந்திருக்கு?
ஆ, தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கணும்ல.
சோடா போதுமா?
எனக்கு மட்டும் சரக்கு கம்மி, சோடா அதிகமா?
ஆ, நண்பன் ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நீயா?
சரி சரி குடி.
ஒரே வெறுப்பா இருக்குடா. எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா?
இந்த ஊர்ல எது எங்க இருக்கும்னு உனக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
சரி, நான் கூட்டு போறேன். அங்க வந்தேன்னா பொண்ணு சரக்கு எல்லாமே கிடைக்கும்.
Okay okay.
டேய், நேத்து நான் தானே உன்னை சினிமா கூட்டிட்டு போனேன். இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ தான் கூட்டிட்டு போன, ஓகேவா? ப்ளீஸ்.
நேத்து தானடா சினிமாக்கு போனோம்.
ம், நல்லா தான் இருக்கு. ம், ஓ, ஃபிகருங்கெல்லாம் சூப்பரா இருக்கு.
செத்தோண்டா. டேய், இவன் நம்மள இங்க பார்த்தான்
கண்டிப்பா ஓனர் கிட்ட போட்டு கொடுத்துருவான். சீக்கிரம் கிளம்பு. வா
வா வா.
டேய், அந்த டேபிள்ல யாருமே இல்லடா.
ம், வா, அங்க போய் உட்காரலாம். ம், நீ உட்காரு. ஆ, ஹலோ ஹலோ, பார்த்துட்டேன் வாங்க.
வணக்கம் சார்.
என்னடா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லிட்டு பார்ல சப்ளை பண்றீங்க, நல்லா பில்டப் கொடுக்குறீங்கடா.
வணக்கம்.
இந்த விஷயத்தை வீட்டு ஓனர் கிட்ட சொல்லிடாதீங்க சார் ப்ளீஸ்.
சரி, சொல்ல மாட்டோம். புது சரக்கெல்லாம் வந்திருக்காம?
ஆ, வந்திருக்கு சார்.
அப்ப அறிமுகப்படுத்து.
இப்பவே கூட்டிட்டு வர்றேன் சார்.
சீக்கிரம் கூட்டு வா.
வாடா வாடா, சீக்கிரம் வா.
ஆ வாடா. ஆ
நிறைய ஃபிகர்லாம் வரும், பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
சரி சரி, நீ மட்டும் என்ன சும்மா இருக்க போற? போடா. ஹாய்.
சார்,
ஆ
ஹாய்.
இந்த பொண்ணு தான் சார், பேர் மைதிலி.
ஹலோ. ஹாய்.
ஹாய், வா வா உட்காரு.
ஹலோ.
கையேட்றா காஞ்ச மாடு மாதிரி.
என்னடா?
அப்புறம் எந்த ஊரு?
ஹலோ.
Andhra sir.
அப்படியா, ரொம்ப அழகா இருக்க.
ஆ, இந்த வர்றேன்.
First class.
டேய், எனக்கு ஃபோன் வந்துருச்சு, நான் அர்ஜென்ட்டாக போகணும்.
ஆ ஆ
ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் கெஸ்ட் ஹவுஸ் போயிடுங்க.
ஓகே, பாருக்கு வந்துட்டல, ரெண்டு பெக் அடிச்சிட்டு வரேன், நீ போ.
இதை நீ ஓவரா அடிச்சுட்டு அதை மறந்துட போற.
என்னென்ன உன்ன மாதிரி நினைச்சியா? நான் ஸ்டடியா இருப்பேன். போடா, நீ போ, முதல்ல போ, கிளம்பு.
ஓகே ஓகே, நல்லா enjoy பண்ணு.
Super figure. ஓ.
ஒரு இடம் விடாம செக் பண்ணுங்க.
Yes sir.
சீக்கிரம் போடா.
டேய் வா வா வா, நிக்காத வா. டேய் என்னடா ஆச்சு?
கால்ல அடிபட்டுருச்சுடா.
சரி சரி வா வா. இரு. டேய் என்னடா பண்ற?
அடப்பாவீங்களா, இவனுங்களா? இதெல்லாம் உங்க வேலை தானா? ம், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
டேய் யாராவது வந்துட போறாங்கடா, சீக்கிரம் வாடா.
நீ முதல்ல போடா, நீ முதல்ல போ.
வா வாடா.
டேய் டேய் நில்லுங்கடா. டேய்
வா.
சீக்கிரம்.
டேய் சார், உங்களுக்கு எதுக்கு சார் வீணா சிரமம்? அவங்க ரெண்டு பேரையும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க.
எங்க பாரு சந்திரா, என்ன ஆனாலும் அவங்க தப்பிக்கவே கூடாது. ஜாக்கிரதை.
ஓகே சார், வாங்க.
டேய் அருண், டேய் அருண், எழுந்துடுறா.
ம் ம் என்னடா
போலீஸா இருக்குமோ
நம்ம விஷயம் தெரிஞ்சிருக்குமோ?
தெரியலையேடா.
போய் கதவை தரடா.
நீ போய் தரடா.
ஒன்னும் ஆகாது, போய் கதவை தரடா.
அருண், அருண்.
சார் நீங்களா?
ஆமா, நீ எப்படி பார்க்க?
நல்லா இருக்கேன் சார்.
அருண் இருக்கானே?
ஆ இருக்கான் சார், வாங்க.
வாங்க.
ராமநாதன் சார் நீங்களா? வாங்க சார். ஏய் சாருக்கு சேர் போடுறா.
ம் உட்காருங்க சார்.
என்னப்பா, நான் உன் தூக்கத்தை கெடுக்கலையே.
ஆ இல்லை சார்.
நீங்க அனுப்புன பணத்தை அனாதை ஆசிரமத்துக்கு பத்திரமா அனுப்பிட்டேன். இதோ அதுக்கான ரசீது வச்சுக்கப்பா.
நமக்கு எதுக்கு சார் ரசீதெல்லாம்? மனுஷனுக்கு நடுவுல நம்பிக்கை தான் இருக்கணும், ரசீதெல்லாம் தேவையில்லை.
<laughs> நீ வயசுல சின்னவனா இருந்தாலும் பெரிய மனுஷன் மாதிரி பேசுற. அனாதை பிள்ளைங்களோட ஆதரவுக்காகவும் அவங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் படிப்புக்காகவும் பெரிய பெரிய தொகையெல்லாம் அனுப்பி வைக்கிறீங்க. ஆனா நீங்க ஆடம்பரமே இல்லாம சிம்பிளா இருக்கீங்கப்பா.
ராமநாதன் சார், குப்பை தொட்டியில தான் நாங்கள் பிறந்தோம். பிளாட்ஃபார்ம்ல தான் நாங்கள் வளர்ந்தோம். ஜுரம் வந்தா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாம அனாதையா வாழ்ந்துகிட்டு இருந்தோம்.
இருக்கிறப்ப சாப்பிட்டோம், இல்லாதப்ப அழுதுகிட்டே இருந்துட்டோம்.
எங்களை மாதிரி அனாதைங்க பசிக்காக பிச்சை எடுக்கக்கூடாது.
பிரார்த்தனை பண்ற உதடுகளை விட உதவி செய்யற கரங்கள் தான் பெருசுன்னு மதர் தெரேசா சொல்லிருக்காங்கப்பா. அட, அனாதை பசங்க கொடுத்த பரிசை இன்னும் பத்திரமா வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் பசங்க கொடுத்த பரிசு இல்லை சார். எங்க சின்ன வயசை ஞாபகப்படுத்துற அழகான ஞாபகங்கள். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கடவுள்கிட்டயே விட்டுட்டோம்.
நீங்க தப்பு பண்றீங்கன்னு சொன்னா அந்த கடவுளே நம்ப மாட்டாருப்பா. இன்னைக்கு இருக்கிற இயந்திர வாழ்க்கையில எல்லாருமே சுயநலமா தான் நடந்துக்கிறாங்க. ஆனா நீங்க சம்பாதிக்கிற பணத்தை அனாதை ஆசிரமத்துக்கும் எய்ட்ஸ் பேஷண்ட்டுக்கும் சின்ன பசங்க படிப்புக்கும் தரீங்களே, அந்த ஆண்டவன் உங்களை நல்லா வச்சிருப்பான்ப்பா. அதை தான் தின தினம் வேண்டிக்கிறேன். வரேன்ப்பா. God bless you. வாங்க போலாம்.
ஏய் நிறுத்து, என்ன இது காலாங்காத்தால நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க?
சாரி காமா சரசங்கள் புரிகின்ற ராகம் தளமா, என் மனசெல்லாம் ரோசாவே பூத்திடவமா.
நீ காதல் வேட்டையாட நானும் காத்திருக்கையா, என் வயசு போகும் முன்னே வந்து காதல் செய்யடா.
அட்ட சுக்கரது சை வந்துடுச்சு, தை மாசம் முடிஞ்ச பின்னே கல்யாணம்.
பக்கம் வந்து நிக்க வேண்டி பத்து விரல் தீண்டினாதான் சந்தோஷம்.
நீயும் தான் பக்கம் வந்தா பஞ்சத்தையும் பத்தி கொள்ளும், காதலும் தான் பொய்யாகும்.
அட இத்தனை நாளாகத்தானே என் மனசெல்லாம் ஒன்ன வச்சனே.
சாரி காமா சரசங்கள் புரிகின்ற ராகம் தாளம்மா, என் மனசெல்லாம் ரோசாவே பூத்திடவாமா.
ஹே நான் கூடத்தானே உன் கூட சேர்ந்தே கிருஷ்ணா முகுந்தா முராரே.
உன் கூடத்தானே காதல் செய்தேனே, மானே நீ புரிஞ்சிக்கோ தேனே.
சொல்லிக்கிட்டு நின்னாளா இப்ப ஓகேன்னு சொல்லி போடு கண்ணாள.
அடடட என்னாலும் தீராது காதல் விரகம், அழகாக மயிலும் தான் கூட வரணும். சாரி காமா சரசங்கள் புரிகின்ற ராகம் தாளம்மா, என் மனசெல்லாம் ரோசாவே பூத்திடவாமா.
என் இதயத்தில் நீதான் பிருந்தாவனம் போல் பூவா பூத்திடவாயே.
நீ எந்த பூவத்தான் வந்து கொய்ய அத்த ஜாம நேரத்தில் வாயே.
கே என்ன ஐ என்ன எஸ் என்ன எஸ் என்ன கிஸ்ன்னு சொல்லிக்கிட்டு வந்தானா, இப்போ ஓகேன்னு சொல்லி புடு தந்தானா.
எந்த நாளும் தீராத காதல் விரகம், இந்த மயிலுக்கு தோதாக நீயும் வரணும்.
ஆ ஈதா ஊ ரு ரு.
சரி கமா சரசங்கள் புரியத்தான் வந்தான் கிருஷ்ணனே. என் மனசில்லா ராசாவே நீதான் கோபாலா.
நீ காதல் கொட்ட கட்ட வந்த ராதா ராதா, நீ மன்மதன மயக்கு புட்ட தோதா தோதா.
சுக்கிரதசை வந்தா தை மாசம் முடிஞ்ச பின்னே கல்யாணம்.
பக்கம் வந்து நிக்க வேண்டி பத்து விரல் தீண்டினால் தான் சந்தோஷம்.
நீயும் தான் பக்கம் வந்தா பஞ்சம் தேயும் பத்தி கொள்ளும் காதலும் தான் பொய்யாகும்.
அட இத்தனை நாள் எண்ணி நானும் பார்த்தா என் மனசெல்லாம் நீ தாண்டி மானே. சாரி காமா சரசங்கள் புரிகின்ற ராகம் தாளம்மா, என் மனசெல்லாம் ரோசாவே பூத்திடவாமா.
என்னங்க என்னங்க உங்களை தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம பொண்ணோட ஜாதகத்தை காமிச்சேன், ஏதோ கிரக தோஷமா பரிகாரம் பண்ணணுமா.
முதல்ல அவளுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம்னா எல்லா தோஷமும் நீங்கிடும்.
அவசரப்படாத, நல்ல பையன் கிடைக்க வேண்டாமா?
நல்ல பையன் கிடைக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தா அவ்வளவுதான். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கல.
ஐயா ஐயா, ஏண்டி வாயை திறந்து இப்படி நெருப்பள்ளி கொட்டுற?
பின்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க? உங்களுக்கு எந்த விவரமும் பத்தாது. பாத்தீங்களா அந்த ஹீரோ ஹீரோயின எவ்வளவு அன்பா கட்டி பிடிச்சாருன்னு? நீங்களும் இருக்கீங்களே.
ஆ, பெரிய ஹீரோ. அந்த ஹீரோக்கு கொடுத்த சம்பளத்துல பத்து பர்சன்ட் எனக்கு கொடுத்தா நான் கூட தான் காதலிப்பேன்.
ஆ, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. என்னங்க நாளைக்கு நம்ம கல்யாண நாளுங்க, ஒரு நாட்டுக்கோழி புடிச்சிட்டு வாங்க, நான் நல்லா பிரியாணி செஞ்சு வைக்கிறேன்.
நம்ம கல்யாண நாளைக்கு நாட்டுக்கோழி சமைக்க போறியா? ஏண்டி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம செஞ்ச பாவத்துக்கு ஒரு வாயில்லா ஜீவனை ஏண்டி கொல்லணும்? வேணாண்டி.
ஆ, செலவு பண்ணணும்னா சரி, அதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிடுங்க.
நான் பொண்ணை பெத்த வண்டி பார்த்து பார்த்து செலவு பண்ணலன்னு வச்சுக்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது கஷ்டம்.
நீங்க சரியா கவனிச்சீங்களோ இல்லையோ, நம்ம கனகா மேல் போர்ஷன்ல இருக்கிற அருண் கூட கொஞ்சம் அப்படி இப்படி பழகுறாங்க.
வாடகையை ஒழுங்கா வாங்குறதுக்காக அப்படி பழகுறாலோ என்னவோ. கற்பனை பண்ணாத.
ம்,
என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும்.
நீங்க இப்படியே கனவு கண்டுட்டுருங்க, என்னைக்காவது ஒரு நாள் தலையில துண்டு போட்டுட்டு போப் போறீங்க.
இங்க பாரு, அருணை பத்தி எனக்கு தெரியும்.
ஆ,
அந்த பையன் ரொம்ப புத்திசாலி.
உங்களை மாதிரி இல்லைன்னு சொல்ல வரீங்க. இதையாவது ஒத்துக்கிட்டீங்களே. இந்த பெல்ட்டை போட்டுக்கிட்டு வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சே தவிர தொப்ப குறைஞ்ச மாதிரி தெரியல.
ஆ அலமாரியில இன்னொரு பெல்ட் இருக்கு, எடுத்துட்டு வா.
ம், உங்களுக்கு பெல்ட் வாங்கின காசுல எனக்கு ஒட்டியானமே செஞ்சிருக்கலாம்.
ஆ, உனக்கு ஒட்டியானமா? நம்ம ஊரையே விற்க வேண்டியிருக்கும்.